பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகிறது ரஜினி நடித்த லால் சலாம் திரைப்படம். இதுகுறித்து ரோஹிணி திரையரங்கில் இருக்கும் எமது செய்தியாளர் விஷ்ணு தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். விஷ்ணு, தற்போது நீங்க களத்தில் இருக்கிறீங்க. அங்கு எந்த அளவிற்கு ரசிகர்களின் கூட்டமானது குவிந்திருக்கிறது, எந்த அளவிற்கு எதிர்பார்ப்பு நிகழ்ந்து வருகிறது, இது தொடர்பான விவரம்.
நிச்சயமாக நடிகர் ரஜினிகாந்தின் மூத்த மகளும் இயக்குனருமான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் லால் சலாம் என்ற திரைப்படம் உருவாகியிருக்கிறது. 3, வைராஜாவை உள்ளிட்ட படங்களை தொடர்ந்து அவர் தற்போது லைகா தயாரிப்பில் லால் சலாம் என்ற திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார். கிரிக்கெட் விளையாட்டை மையமாக வைத்து உருவாகியுள்ள இப்படத்தில் விஷ்ணு விஷால், விக்ராந்த், நிரோஷா, செந்தில், தம்பி ராமையா உள்ளிட்ட பலர் நடித்திருக்கின்றனர். இதற்கு AR Rahman இசையமைத்திருக்கிறார். இப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்த் மொய்தீன் பாய் என்ற கதாபாத்திரத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருக்கிறார். அதே போல இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் கபில் தேவ் அவர்களும் கௌரவ தோற்றத்திலும் நடித்திருக்கிறார். இதனால் இந்த படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. தற்போது சென்னை ரோஹிணி திரையரங்கில் இப்படத்திற்கான ரசிகர்கள் கூடி தற்போது அந்த வரவேற்று வருகிற காட்சிகளை நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. தொடர்ந்து நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் பல்வேறு படங்களில் நடித்து ஒரு முன்னணி நடிகராக வரும் நிலையில் மொய்தீன் பாய் என்ற ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில், அதாவது சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் என்ற திரைப்படத்தில் தற்போது நடித்திருக்கிறார். இந்த திரைப்படம் தற்போது தமிழகம் உலகம் முழுவதும் தற்போது இன்று வெளியாயிருக்கிறது. இதனை கொண்டாடும் வகையில் ரஜினிகாந்தின் ரசிகர்கள் தொடர்ந்து திரையரங்குகளில் அவர்களுக்கான இந்த பட்டாசு வெடித்தும் அவருடைய பாடல்களுக்கு நடனம் ஆடியும் தற்போது வரவேற்று வருகின்றனர். தற்போது வெளியாயிருக்கக்கூடிய இந்த லால் சலாம் என்பது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பது ஏற்படுத்தியிருக்கிறது.
கண்டிப்பா நல்லா இருக்கு. எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ
லால் சலாமுடன் மேலும் 2 திரைப்படங்களும் இன்று ஒரே நாளில் திரையரங்குகளில் வெளியாயிருக்கிறது.
கண்டிப்பா நல்லா இருக்கு. எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா நல்லா இருக்கு. எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்க. இல்ல கண்டிப்பா நல்லா இருக்கு. எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.